ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி மல்லிகைப்பூ மாலை நெருக்கமாக அழகாக தொடுக்கலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, எவ்வளவு நூல் தேவையோ அதை இடதுபுறமாக விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்போ நூலோட மையப்பகுதியில் ரெண்டு செட்டு பூவை எடுத்து வச்சு எப்பொழுதும் போல் நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டுட்டு அப்படியே பின்புறமாக திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இப்போ லெஃப்ட் சைடு இருக்க நூலை நம்மளோட ஆள்காட்டி விரலில் வச்சுட்டு இப்போ ஒரே ஒரு பூ மட்டும், சரிங்களா, ஒரே ஒரு பூவை மட்டும் எடுத்து அந்த ஆள்காட்டி விரலில் இருக்க நூல் மேலே அந்த பூவோட காம்பை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ ரைட் சைடில் இருக்க நூலை எடுத்து அந்த காம்போட நூலையும் சேர்த்து சுற்றிட்டு சுற்றி முதல்ல இருக்க பூக்கு இடையில கொண்டு வந்திருக்கேன். இப்படி ஒவ்வொன்றா வச்சு கட்டிகிட்டே இருந்தோன்னா நம்மளுக்கு அழகாக நெருக்கமாக வரும். அதே ப்ராசஸ் தான் திரும்ப திரும்ப பண்ணிகிட்டே இருந்தால் தெரியும். இப்போ உங்களுக்காக ஸ்லோ பண்ணி காட்டுறேன், பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே தான் லெஃப்ட் சைடு இருக்கிற நூலை எடுத்து ஆள்காட்டி விரலில் வச்சுருக்கோம். வச்சுட்டு காம்பு அது மேலே ஒரு பூவோட எடுத்து பூவோட காம்பு வச்சுட்டு சுற்றிட்டு முதல்ல இருக்க பூ காம்புக்கும் இப்போ வச்சுருக்க பூவோட காம்புக்கும் இடையில நூலை கொண்டு வந்துடணும். நூலை வந்து திரும்ப பேக் சைடில் எடுக்கக்கூடாது, அதே பொசிஷனில் தான் இருக்கணும். அதே தான் பாருங்கள், ஆள்காட்டி விரலில் நூலை வச்சுருக்கேன். இப்போ மேல் கூட ஒரு சுற்று சுற்றி முதல் பூக்காம்புக்கும் ரெண்டாவது பூக்காம்புக்கு இடையில கொண்டு வந்து நூலை வந்து திரும்ப அதே பக்கம் வந்து பின்னாடி பேக் சைடு வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது, சுற்றிட்டு அப்படியே தான் வச்சுக்கணும். அதே தான் ஒரு பூ எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சு நூலையும் காம்பையும் சுற்றி முதல் பூ காம்புக்கு இடையிலையும் ரெண்டாவது பூ காம்புக்கும் இடையில வந்து வச்சோன்னா இப்படி நெருக்கமாக அழகாக மாலை வந்து ரெடி ஆயிரும். ஃபைனலாக என்ன பண்ணணும்னா, பூ வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீளத்துக்கு பண்ணிவிட்டு ரெண்டு நூலையும் வந்து நாட் போட்டுக்கோங்க. நாட் எதுக்கு போகிறோன்னா கலண்டு விழாமல் இருக்கிறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா பூ வந்து அழகாக நெருக்கமாக நம்மளுக்கு வந்து பூ மாலை வந்து கிடச்சிடுச்சு. இந்த மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.